அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to F M Samayal. Hello friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி முருங்கைக்காய் மாங்காய் போட்ட ஒரு அருமையான சாம்பார் வைக்க போகிறேன். இதுக்கு துவரம்பருப்பு ஒன்றரை கப்பு அளவுக்கு எடுத்து ரெண்டு மணி நேரம் தண்ணி விட்டு ஊற வச்சுருவேன் எப்போதுமே. ஏன்னா வந்து அந்த தாளா இருக்கிறதுனால இந்த பருப்பு வகையெல்லாம் வந்து நல்லா ஊற வச்சுட்டு நம்ம யூஸ் பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்லது உடம்புக்கு. கேஸ் ட்ரபுள்லாம் வராமல் இருக்கும். அதனால் அப்படி தான் நான் செய்வேன். அந்த கொண்டக்கடலை மொச்செல்லாம் வந்து ஓவர் நைட்டு ஊற வச்சுருவேன். இப்போ துவரம் பருப்பாக இருக்கிறதுனால நான் ரெண்டு மணி நேரம் வந்து ஊற வச்சுருவேன். நீங்கள் ஒரு மூணு மணி நேரம் ஊற வைக்கிறது கூட ரொம்ப நல்லது. இப்போ துவரம் பருப்பு நல்லா வந்து ஊற வச்சுட்டு நல்லா வாஷ் பண்ணிவிட்டு தேவையான அளவு தண்ணி ஊற்றி ஒரு ஐந்து பல் பூண்டு, மீடியமான வெங் தக்காளி தக்காளி போட்டு சின்ன சின்னதாக கட் பண்ணிவிட்டு அரை டீஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டு நம்ம ஒரு மூணு விசில் விட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிடணும். இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ ஒரு அடுப்பை ஆன் பண்ணி கடாய் வச்சுருக்கேன். ஒரு ரெண்டு மூணு டீஸ்பூன் ஆயில் விட்டால் போதும். கடுகு உளுத்தம்பருப்பு போட்டு அதன் பிறகு வந்து காய்ந்த மிளகாய் ரெண்டு போட்டிருக்கேன். அப்புறம் ஒரு கால் டீஸ்பூன் கம்மியாக வெந்தயம், கால் டீஸ்பூன் கம்மியாக ஜீரகம் ஜீரகம் போட்டு தாளிப்பு கொடுங்க. சாம்பார் வந்து அருமையாக இருக்கும். பெருங்காயத்தூள் வந்து சிறிது போட்டுக்கோங்க. அப்புறம் ஒரு வெங்காயம், மீடியமான வெங்காயம் சின்ன சின்னதாக கட் பண்ணியிருக்கேன். அப்புறம் கருவேப்பிலை ரெண்டு கொத்து, கொஞ்சமாக மல்லி போட்டு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. அந்த மல்லியோட காம்பெல்லாம் எடுத்து இதில் வதக்கும் போது சுவை வந்து கூடுதலாக இருக்கும், சாம்பாரோட சுவை. பிறகு லாஸ்ட்டாக கூட நம்ம மல்லி வந்து லாஸ்ட்டாக கொதி வரும்போது இறக்குற ஸ்டேஜில் மல்லி போட்டு இறக்கிக்கலாம். முருங்கைக்காய் வந்து ஒரு வீட்டில் காய்ச்சது தான் இது. வந்து ஒரு நாலு மூணு மூணு முருங்கைக்காய் வந்து கட் பண்ணி இதில் போட்டிருக்கேன் சின்ன சின்னதாக. எல்லாத்தையும் ஒன்று சேர்ந்த மாதிரி கலந்துக்கங்க. மாங்காய் வந்து லாஸ்ட்டாக தான் போடணும். அரை டீ ரெண்டு டீஸ்பூன் வந்து சாம்பார் பொடி போட்டிருக்கேன். நீங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் எந்த அளவுக்கு சேர்க்கணுமோ அந்த அளவுக்கு வந்து சாம்பார் பொடி சேர்த்துக்கங்க. எல்லாத்தையும் ஒன்று சேர்ந்த மாதிரி கலந்துக்கிட்டு தேவையான அளவு உப்பும் சேர்த்து வேகிற அளவுக்கு தண்ணி ஊற்றி மூடி போட்டு வேக வச்சிடணும். அவ்வளோ தாங்க சாம்பாருக்கு. எல்லோரும் செய்கிற சாம்பார் தான். ஒவ்வொரு சீசன்லேயும் மாங்காய் சீசன் வரும்போது அந்தந்த சீசனில் நம்ம வந்து முருங்கைக்காவோ மாங்காவோ, மாங்காய்லாம் வந்து வருஷத்துக்கு ஒரு முறை தான். முருங்கைக்காய் வந்து எப்போ வேணாலும் காய்க்கும். அப்போ வந்து நம்ம வந்து எடுத்துக்கிறது ரொம்ப நல்லது. நம்ம மாங்காய் பச்சடி, மாங்காய் ஊறுகாய், மாங்காய் குழம்பு, புளிக்குழம்பு, சாம்பார், தால்ச்சா, இப்படி எது எதெல்லாம் மாங்காய் போடலாமோ, நான் மாங்காய் சட்னி, மாங்காய் துவையல், இப்படி நிறைய வெரைட்டி இருக்குது. அதே மாதிரி மாங்காயில் செய்துக்கங்க. அது மாதிரி முருங்கைக்காலையும் நிறைய செய்யலாம். இப்போ நல்லா வெந்துருச்சு. முருங்கைக்காய் வந்து எப்போதுமே குயிக்காக வெந்துடும். அது எங்கள் வீட்டு முருங்கைக்கான்னா இன்னும் சீக்கிரமாக வெந்து வந்துடும். இப்போ பருப்பு நல்லா வெந்துருச்சு. அந்த பருப்பில் எடுத்து நம்ம வந்து இதை மாற்றிக்க வேண்டியது தான். அந்த குக்கர்லேயே மாற்றிக்கிட்டேன். மாற்றி ஒரு கொதி விட்டு மாங்காவை வந்து இதில் போட்டுட்டு ஒரு கொதி விட்டு அடுப்பை ஆஃப் பண்ணி அது மேலே வந்து மல்லித்தழை வந்து போட்டுக்கலாம்.
ரொம்ப வந்து கொதிக்க விட்டுறாதீங்க. கொதி விட்டு போடுங்க, மாங்காய் கரைஞ்சிரும். அதனால் வந்து மூடி போட்டு நல்லா கொதி வந்துட்டாங்க. சாம்பார் ரெடி ஆயிடுச்சு. அருமையான வாசனையாக இருக்குது. எப்போதுமே யாருக்கும் பிடிக்காதுன்னு சொல்ல மாட்டாங்க. அனைவர் வீட்லேயும் சாம்பாராக தான் இருக்கும். என்னோடய FM Samayal உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸுக்கு. சூப்பரான சாம்பார் ரெடி ஆயிடுச்சு. அனைவரும் சாப்பிடுவாங்க, பகிர்ந்து சாப்பிட்லாம். Thank you for வாட்சிங்.